அண்ணன் விஜய் வசந்த் அவர்களுக்கு நாடார் மகாஜன சபையின் சார்பில் பத்மஸ்ரீ டாக்டர் ப சிவந்தி ஆதித்தனார் விருது வழங்கப்பட இருக்கிறது. வளர்ந்து வரும் இளம் அரசியல் தலைவர் என்ற பெயரில் பத்மஸ்ரீ டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் அவர்களின் விருது அண்ணன் அவர்களுக்கு சங்கத்தின் சார்பில் வழங்கப்படும். இதையா
அதெல்லாம் விடு, அதெல்லாம் அப்படி தான் இருக்கும்.
நேற்றைய தினம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வசந்த் அண்ட் கோ சார்பில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்ட வேலைவாய்ப்பு முகாம் மாபெரும் அளவில் அண்ணன் அவர்கள் நடத்தியிருக்கிறார்கள். இதனால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நிறைய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க பெற்றிருக்கிறது. அதற்காக சங்கத்தின் சார்பில் அண்ணன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.